தனக்கு 19, 18 வயசு கல்யாணம் முடிக்கல.
ஆ.
இப்போ தனக்கு 75, எனக்கு 74.
சாப்பாடு இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் தவிக்குதம்மா.
ஆ ஆ. ஓமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, தாய் பிள்ளை தாய் தகப்பன் நல்ல மாதிரி இருந்தால் பிள்ளைகளும் இருந்து நல்லா வாழும்.
சரி. ம் ம். உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்று முதியோர் தினம். உலகத்தில் உள்ள அனைத்து முதியோர்களுக்கும் இன்றைய முதியோர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, தனிமையில் வாழுகிற பிள்ளைகள் இல்லாமல் தனிமையில் வாழுகிற முதியவர்களை, அன்னை தந்தையாக வாழுகிற முதியவர்களோடு ஒரு உரையாடலை மேற்கொள்ளவும், அவர்களுடைய அந்த கருத்துக்கள் இந்த இன்றைய சமூகத்துக்கு அவர்கள் சொல்லுகிற அந்த அறிவுரைகள் சிலவற்றை கேட்பதற்காகவும் இன்று நாங்கள் முதியோர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அப்பா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களோட பேர் என்னப்பா?
முருகையா.
அம்மாவுக்கு என்ன பேர்?
வள்ளியம்மா.
நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தனியாக இருக்கிறீங்க என்ன?
ரெண்டு பேரும். ஆமாம்.
சரி சரி. என்ன சாப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா, காஃபிம்மா.
கவுப்பி. சரி சரி. இப்போ அம்மா தான் எல்லாம் சாப்பாடெல்லாம் செய்கிறது.
ஆ.
நீங்கள் கல்யாணம் செய்து எத்தனை வருஷம் அப்பா?
இப்போ கல்யாணம் செய்யுமா?
60 வருஷம் வருமான்னு நினைக்கிறேன். அப்படி தானே?
ஆமாம்.
என்ன 60.
நாங்கள் திருக்கத்தில் தான் தாலி கட்டினது.
ஆ ஆ திருக்கேஸ்வரம்.
மன்னர் அங்கே இருப்பேன் நான். புறப்படப்பெல்லாம் மன்னர் தான்.
ஆ ஆ ம்
இவ எப்பாவளை
ஆ
அங்கே தான் இருந்தாங்க மாமாக்கெல்லாம். அங்கேருந்து இந்த 58 கலவரம் வந்தது இல்லையா, அதோட வந்தாக்கள் தான் தருமபுரம் கொண்டு பேர் வச்சு எல்லாருக்கும் காணி கொடுத்தது.
ஓமோ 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 ஓமோ.
அந்த நேரம் அதுக்கு ஒரு ஏக்கர் காணி கொடுத்து, தென்னம்பிள்ளை கொடுத்து, மாமரம் கொடுத்து, அந்த நேரம் வச்ச மாமரம் தான் இருக்குது.
இது ஆ ஆ ஆ
ஆ, ஏன்னா தென்னம்பிள்ளை இருந்தம்மா எல்லாம் செல்லு அடித்து அவ்வளோ நாசம் எடுத்து போச்சு.
2009 யுத்தத்தில்.
ஆ, தென்னை மரத்துக்கெல்லாம் பட்டு அவ்வளோ காஞ்சி போச்சு.
ம். ஆ ம்
ம். அதில் பெரிய வீடு இருந்தது, அந்த வீட்டுக்கு மாற்றிச்சு அதெல்லாம் நெருப்பு எரிச்சு அவ்வளோ.
ம். அம்மா வணக்கம். வணக்கம் அப்பா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
சொல்லுங்க, நீங்க இருக்கிற இடம், உங்களோட இந்த இடத்தை சொல்லுங்க.
தருமபுரம் கண்டாவளை கண்டாவளை
தருமபுரம் என்ன? கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட தருமபுரம்.
என்ன
ம். நீங்க ரெண்டு பேரும் தனியே தான் இருக்கிறீங்களா?
இதுதான்.
தனியாக தம்மா இருக்கும்.
பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு?
பிள்ளைகள் இல்லைம்மா, ஒரு மகனும் அவன் காயப்பட்டு அவன் மனநோயில் பாதிக்கப்பட்டவன். அவனால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
2009க்கு பிறகா?
ஓ, அப்போ தனக்கும் கண்ணு தெரியாது, ஏன் கண் தெரியாது.
ஐயாவுக்கு கண் தெரியாது.
அப்போ ஒரே படுக்கத்தான், இரவு வெளியால் போக்குள்ள இயலாது. எனக்கும் இயலாதுமா, தலை நடுக்கம், நடக்கக்குள்ள கஷ்டம். அதோட என்ன தர ஆண்டவர் கிருபையால் நான் எங்கேயும் போய் கடாக்கண்ணிக்கு போகிறது. மற்றது இப்படி வதனியம்மாண்டு சொல்லி அவள் கொஞ்சம் உதவி செய்வாள்.
ஆ ஆ
மற்றது ஓசேர் ஐயா குடும்பங்கள் உதவி செய்வார். அப்படியே அநேக பேர் எங்களுக்கு உதவி செய்கிறது. அதைத்தான் வேண்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சேர்ச்சியாலையும் எங்களுக்கு உடுப்புகள் அதெல்லாம்.
நீங்க கல்யாணம் செய்த எத்தனை வருஷமாம்மா?
கல்யாணம் முடித்தேன் 18 வயசுல. தனக்கு 19 18 வயசு கல்யாணம் முடிக்கல.
ஆ
இப்போ தனக்கு 75, எனக்கு 74.
ஆ ஆ
மன்னாரில் தான் கல்யாணம் செய்த, திருக்கேஸ்வரம் கோயிலில்.
கோயில் திருக்கேதீஸ்வரம் கோயில் இல்லையா? நல்லது நல்லது.
அங்கே தான் தாலி கட்டினது.
ஆ ஆ உங்களோட இடம் மன்னார் தானாம்மா?
மன்னார். நானும் இது தான் அப்பா காடு வெட்டி வீடு போட்டதெல்லாம் இதான்.
ஆ
இவர் சொந்தம் தானே, அம்மாட அண்ணன் மகன்.
ஆ சரி சரி, சொந்த மச்சான்.
ஓ இல்லை இல்லை, பேசித்தான் கல்யாணம், பேசித்தான் கல்யாணம் செஞ்சது.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செய்யுங்களா இல்லை பேசி கட்டி வச்சது? சரி சரி சரி.
இப்போ இவ்வளோ காலத்து நாங்கள் இருந்து சிரிக்கிற மாதிரி இப்போ உள்ளவங்க அப்படி இல்லையம்மா.
அதுதான் நான் கேட்க வந்தேன். இத்தனை வருஷ கல்யாண வாழ்க்கையில நீங்க சண்டை பிடிச்சு பிரிஞ்சு அப்படியான சம்பவங்கள் இருக்குதா உங்களுக்கு?
அப்படியெல்லாம் இல்லை.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு வாழ்றீங்க.
ஆ
வாழ்கிறோம். இப்போ என்ன செய்யறது?
ஆ
வயசு போச்சுன்னு நான் ஒதுங்க இயலுமாம்மா?
அது சரி.
எனக்கு இயலாதுன்னு நான் இருக்க இயலுமா?
வேலுமா? அது
ஏதோ என்றது நான் பார்க்கத்தான் வேணும்.
வேணும்
கஞ்சோ தண்ணியோ ஏதோ வச்சு கொடுக்கத்தான் வேணும்.
வேணும்.
என்ன செய்யறது? உடுப்புகள் எல்லாம் நான் தான் துவைச்சும் கொடுக்கணும்.
அது சரி.
என்ன செய்யறது?
எல்லாட்டிலும் கணவனை பார்க்க வேண்டியது ஒரு கடமை, அப்படித்தானே?
கடன் கடன்.
அப்பா இளம காலங்கள்ல அப்பா உங்களை அப்ப வடிவா வேலையெல்லாம் செய்து உங்களை நல்லா பார்த்துரு.
ஓ வேலை செய்து தருவாங்க.
வேலைக்கு போகிறது வேண்டாம்
கண்ணு வேலை படங்கு தைக்க போகிறது தானே.
படங்கு தைக்க போறோம், அதான் அவருடைய தொழில்.
ஆ படங்கு படங்கு தம்மா
என்ன வேலை செய்தார் அப்பா?
உடம்பு தோட்டடிக்க போவார்.
துப்புறது. இங்கேயும் கொண்டாந்து வீட்டையும் கொண்டாந்து போடுவாங்க தைக்கிறது.
ஆ
நானும் சில வேலை பிரித்து கொடுப்பேன்.
ஆ
படங்கு தைக்கிறது தான்.
ஆ அப்போ ஒரு இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருக்கிறீர்கள் அமைதியா, அப்படித்தானே?
ஓ
ஆடம்பரங்கள் இல்லை, ஆனா அமைதியா.
இல்லைம்மா, இல்லை, ஆடம்பரம் அப்படி இப்படி இருந்தால் அந்த குடும்பம் இவ்வளோ காலம் இருக்குமாம்மா?
நல்ல ஒரு கருத்தம்மா, அது ஒரு நல்ல கருத்து. நீங்க சொல்லுங்க, இந்த இத்தனை வருஷ வாழ்க்கையில நீங்க அந்த சந்தோஷமா நீங்க வாழ்ந்த அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா? நீங்க நல்ல மகிழ்ச்சியா இருந்த சம்பவங்கள் ஏதாவது இருந்தா ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
மாதிரி இருந்தாம்மா இந்த ஆடம்பரமாக இங்கே போகணும், படம் பார்க்க போகணும், தனியாக போகணும்.
உங்களுக்கு 2 பிள்ளைகளாம்மா?
ஓ மூத்தப்படி மோசம் போயிட்டான்.
ஆ,
ஆ
தூத்துக்குடியை பற்றி.
இவர் ஒரு ஆள் தான்.
ஆ ஒரு ஆள், ஒரு மகன் எத்தனை வயசுல இறந்தவர்?
10 வயசுமா இங்கே தான் செத்தவன்.
ஆ ஆ சரி.
நான் மன்னாரில் தான் கொஞ்சம் கல்யாணம் முடிச்சேன். அங்கே தான் 2 பிள்ளைகளாம் அங்கே தான் பிறந்தது.
ம்
அப்பா அங்கே இருந்து காணி சும்மா அணியமாக போனானே.
ம் ம்
அப்பாவுக்கும் நான் ஒரு ஆள் தானே, எனக்கு சகோதரமும் இல்லை.
ம் ம். இல்லை. ஆ
நாங்கள் பிறந்தது 7 சகோதரம், 7 சகோதரம் செத்துட்டு நான் ஒன்று தான் பொம்பளை.
ஆ ஆ
எல்லாரும் செத்துட்டாங்க, நான் ஒரு ஆள் தான். அப்போ எனக்குண்டு தான் இந்த காணியை அப்படியே வச்சிருந்து இந்த காணிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்தேன்.
தான் இங்கே வந்துட்டீங்களா?
இங்கே வந்தேன்.
எத்தனையாம் ஆண்டு நீங்க இங்கே வந்த? நீங்க மன்னார்ல மறந்து போச்சு.
அதெல்லாம் மறந்து போனேன். அதெல்லாம் இப்போ வந்து ஒரு 20 21 வயசுல இந்த இங்கே வந்து
வந்திருக்கிறீங்க. 50-60 வருஷம் ஆச்சுது.
ஆ,
அப்போ அதுல இருந்து இங்கே தான் இருக்கோம், இந்த இடத்துல தான் இருக்கோம்.
ரஜினியம்மா தான் உதவி செய்திருக்கிறாங்க.
அவள் தான் இவ்வளவு எங்களுக்கு உதவி.
வதனி அம்மாண்டு நீங்க யாரு? அவ வேலை செய்யறாவம்மா?
ஓமா ஆஸ்பத்திரி
ஆ ஆஸ்பத்திரியில.
அது அது பிஸியாக இருக்கிறான்.
ஆஸ்பத்திரியில் வேலை செய்யுது பெரிய.
ஆ மிஸ். ஆ அவ தான் பார்த்து உங்களுக்கு கிட உதவி செய்யறா.
ஓ ஓ அவள் ஏதோ ஒரு பிஸ்கட்டாவது வேண்டியாதே எங்கட பசியாத்துற அவ.
ஆ ஆ சரி சரி,
அதை நாங்கள் நினைக்க
அது சரி சரி. ம். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்றைக்கு இந்த உங்களோட நீங்க வாழ்ந்த கால பிள்ளைகளுக்கும் இப்ப நீங்க ரோட்டுகள்ல பாக்குற பிள்ளைகளுக்குமா நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வித்தியாசம் தானே. அதுதான் பிள்ளைகள் எல்லாம் யாருனாலம்மா தாய்மார்கள் சிலர்கள் விட்டு பிரிஞ்சு தான் பிள்ளைகளை விட்டுட்டு இன்னொருத்தனை கூட்டி கொண்டு போகுது.
ம்.
பிள்ளைகள் சீரழியுது, சாப்பாடு இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் தவிக்குதம்மா.
ஓமா ஆமா ஆமா நிச்சயம்.
ஆ தாய் பிள்ளை தாய் தகப்பன் நல்ல மாதிரி இருந்தால் பிள்ளைகளும் இருந்து நல்லா வாழும்.
ம் ம்
இது தகப்பன் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், கடைசியில் பிள்ளைகள் தெரு வழியே தெரியுது. எத்தனையோ கஷ்டப்படுது, சாப்பாடு கூட இல்லாமல் எத்தனையோ அழுது தெரியுது.
ம்
ஆ எங்களை போல் வாழ்ந்த காலமெல்லாம் போச்சம்மா.
ம்
இப்போ எங்களோட வயசுக்கு நாங்கள் எப்படி எப்படியோ இருந்தோம் நாங்கள்.
ம்
தொழில் வேலை தெரியாது.
அப்போ அந்த நேரம் இப்போ எல்லாம் சுதந்திரமாக பொம்பளை தான் சுதந்திரமாக தெரியுது, பிள்ளைகள் தெரு வழியாக தெரியுது.
ம். அப்ப நன்றி அம்மா, நல்லது.
நன்றியம்மா, நன்றி.
நன்றி. நீங்க ரெண்டு பேருமே இந்த நேரத்தை எங்களோட தடயம் வலையொலி தளத்தோட பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க.
சரிம்மா, நன்றி.
நன்றி.